பைக்ல வேகமா போனாலும் மெதுவா போனாலும் ஒரே மாதிரி மைலேஜ் கிடைக்குமோ கிடைக்காதோ. ஆனா அல்ட்ரா டியூரா ஃபிளேம்ல அதிக வெப்பத்துல சமைச்சாலும் எத்தனை பர்னர்ல சமைச்சாலும் எழுபது பர்சன்ட் எரிவாயு சேமிக்கும். வேகமாவும் சமைக்கலாம், காசு மிச்சம். அல்ட்ரா டியூரா ஃபிளேம்.
தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் வடகிழக்கு பருவமழை மீண்டும் தீவிரமடைந்துள்ள நிலையில் பல மாவட்டங்களுக்கு சென்னை வானிலை மையம் கனமழை எச்சரிக்கை விடுத்துள்ளது. அதன் அறிக்கை: வங்கக்கடலில் நிலவி வரும் காற்றழுத்த தாழ்வு பகுதி இப்போது இலங்கை அருகே தென்மேற்கு வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ளது. இது அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு மேற்கு மற்றும் வடமேற்கு திசையில் மெதுவாக நகரக்கூடும். அதேபோல் இருபத்தி இரண்டாம் தேதி வாக்கில் தென்கிழக்கு வங்கக்கடலில் இன்னொரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகும். அது மேற்கு மற்றும் வடமேற்கு திசையில் நகர்ந்தபடி தீவிரமடைய வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக இன்று சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, மயிலாடுதுறை, திருவாரூர், நாகப்பட்டினம் மற்றும் காரைக்காலுக்கு மிக கனமழைக்கான ஆரஞ்சு அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. அதேபோல் விழுப்புரம், கடலூர், அரியலூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மற்றும் புதுச்சேரிக்கு இன்று கனமழைக்கான மஞ்சள் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. நாளை தேனி, விருதுநகர், தென்காசி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, ராமநாதபுரம், சிவகங்கை ஆகிய மாவட்டங்களில் கனமழை பெய்யக்கூடும். பத்தொன்பது மற்றும் இருபதாம் தேதி கடலூர், மயிலாடுதுறை மாவட்டங்களிலும், இருபத்தோராம் தேதி செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், புதுச்சேரி, காரைக்கால் ஆகிய இடங்களிலும் கனமழை கொட்டி தீர்க்கும். இருபத்தி இரண்டாம் தேதியை பொறுத்தவரை திருவள்ளூர், சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, திருவாரூர், நாகப்பட்டினம், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, நெல்லை, கன்னியாகுமரி மற்றும் புதுச்சேரி, காரைக்காலில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. இருபத்தி மூன்றாம் தேதியன்று திருவள்ளூர், சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், அரியலூர், மயிலாடுதுறை, திருவாரூர், நாகப்பட்டினம், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, நெல்லை, கன்னியாகுமரி மற்றும் புதுச்சேரி, காரைக்காலில் கனமழை கொட்டி தீர்க்கும். கனமழைக்கான மஞ்சள் அலர்ட் விடுக்கப்பட்ட மாவட்டங்களில் தினமும் அறுபத்தைந்து முதல் நூற்று பதினைந்து மில்லிமீட்டர் மழை பெய்யக்கூடும். ஆரஞ்சு அலர்ட் விடுக்கப்பட்ட மாவட்டங்களில் இருநூற்று ஐந்து மில்லிமீட்டர் வரை மழை பதிவாக வாய்ப்புள்ளது என்று சென்னை வானிலை மையம் கூறியுள்ளது. இன்று காலையுடன் முடிந்த இருபத்தி நான்கு மணி நேர நிலவரப்படி அதிகபட்சமாக நாகையின் கோடியக்கரையில் நூற்று இருபது மில்லிமீட்டர், மயிலாடுதுறையின் செம்பனார் கோவிலில் தொன்னூறு மில்லிமீட்டர், ராமநாதபுரத்தின் தங்கச்சி மடத்தில் எண்பது மில்லிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது.